ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகள்ல தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மீனத்திற்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே குழப்பத்தின் பிடியில் சிக்கி கொண்டிருந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வரக்கூடிய குருவானவர் வந்து என்ன பண்ண போறாரு, ஏழு ஒன்பது பதினொன்னு என்ற இடங்களை பார்ப்பார். இந்த காலகட்டம் என்னன்னா ரொம்ப குழம்பி கொண்டிருந்தோம் செஞ்சிருந்தவங்களுக்குலாம் சரி இந்த காலகட்டம் இப்படியா, இதை எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. தொழில மாற்றம் உண்டு. தொழில வந்து ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட பண விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் வந்து உடன்பிறப்புகளுக்கு செலவு செய்ய வேண்டியது வரும். அதனால உங்க கையிருப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து செய்யுங்க. நீங்க உதவி செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்க கூடாது. அதே போல பணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். முதலீடுகள் புதிதா செய்வதற்கும் முதலீடுகள் செய்து லாபம் அடைவதற்கும் இது உச்சிதமான நேரம் கிடையாது. அதே போல நம்ம வந்து இந்த காலகட்டம் வந்து யூக வணிகங்கள்ல முதலீடு செய்வதிலையும் நம்ம கவனம் வேணும். கடன் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன்லயும் கவனம் வேணும். அதே போல ஆசை வார்த்தைகளை நம்பி எங்கேயும் போய் பணத்தை முதலீடக்கூடாது. ராகு என்ன பண்ணோம்னா இங்க ஏற்கனவே வந்து சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு பன்னெண்டுல இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும் கொள்ளணும், ஏன்னா விரயச்சனி இல்லையா, ஜென்ம சனியில் ஆஹ் ஏழரை சனியில் விரயச்சனி சென்று கொண்டிருக்குது. அப்ப ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும் அப்படின்னு நீங்க என்ன பண்ணுவீங்க, எதனா முதலீடு பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய லாபத்தை காணலாம் அப்படின்னு அறியாத தெரியாத விஷயங்களை போனாலோ இல்ல தெரிஞ்ச விஷயத்திலே போனாலோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து உங்களுக்கு முதலீடாக திரும்ப வராது. அந்த பணம் செலவு பண்ண போனா உங்களுக்கு விரயமாக தான் போகும். ஆனா இந்த காலகட்டம் நீங்க தொழில முதலீடு பண்ணுவதை விட்டுடுங்க. நார்மலா ஒரு தொழில் போகுது, இருக்கிற லைஃப் நல்லா இருக்கு, எங்களுக்கு வசதி வாய்ப்பும் போதும் இந்த காலகட்டம்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துருவது ரொம்ப சிறப்பு. சுப நிகழ்வுகள்லாம் நடைபெறும். சுப நிகழ்வுகள் இது வரைக்கும் தடை இருந்தது, திருமண பேச்சுவார்த்தை தப்பிக்கிட்டே போகுது, இது வந்து பதில் சொல்றோம் நாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ, ஆண் பெண்கள்லாம் இப்ப கல்யாணம் வேணாம், நான் வந்து கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் செட்டில் ஆன பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறேன்றவங்க இல்ல வயசாயிடுச்சு நம்ம இனிமே கல்யாணம் பண்ணிக்கிறோன்ற ஒரு முடிவுக்கு வந்து சுப நிகழ்வுகளை வந்து நடத்தி கொள்வீங்க. அதற்கான ஒரு விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும். அதே போல குழந்தை பிறப்புக்கான வைத்தியம் பார்க்கறது, அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து கை கொடுப்பது. அதே போல ஒரு வெளியூர்ல ஒரு சொத்து வாங்குவது, தங்கத்தில் முதலீடு பண்ணி கொள்வது, இதெல்லாம் ரொம்ப அருமை. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் பணம் சார்ந்த விஷயங்களை தான் நீங்க வந்து கவனமாக இருக்கணும். அதே போல தேவையில்லாத ஏற்கனவே கவர்ச்சிகரமான பேச்சை நம்பி மற்றவங்க கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு முதலீடு பண்ணுவதோ இல்லை நீங்களா வந்து ஒரு தொழில முதலீடு பண்ணுவதோ இதெல்லாம் இந்த காலகட்டம் மற்றவர்கள் பேச்சை நம்பி ராகு நம்ப வைக்கும். மற்றவர் பேச்சை கேட்டு போறதுக்கெல்லாம் இப்ப இது உசிதமான நேரம் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். ஒரு சிலருக்குலாம் வந்து முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், இருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதே போல அஜீரண கோளாறு, ஆஹ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதா சின்னதா இருக்கும் போதே பாக்கலன்னா அறுவை சிகிச்சை வரை சென்று விட்டுடும். இந்த காலகட்டம் மன தெளிவுடன் ஆஹ் நல்ல ஒரு விழிப்புணர்வுடன் இருக்கும்பொழுது மீனம் வந்து கவனமாக கடந்து வந்துடலாம். இந்த வருடம் எப்படின்னா ஆஹ் தெரியாத நபர்களை அதே போல தெரியாத விஷயங்கள்ல ஈடுபடுவதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் இருக்கும், வருமானம் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருந்ததெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படும். வேலைக்கு போனோமா வந்தோமா நம்ம உண்டு நம்ம குடும்பம் உண்டு அப்படின்னு இருப்பதை வைத்து கடந்து வரும்போது சிறப்பு. மாற்றங்கள் நிகழ்ந்தா அக்செப்ட் பண்ணிக்கொள்ளுங்க. புதிதாக நீங்களாக எதையும் வந்து முயற்சி செய்ய வேண்டாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருடம் வந்து நல்லா வந்து ஒரு கணவன் மனைவி இது வரைக்கும் ஒரு சண்டை சச்சரவா இருந்ததுன்னா புரிந்து கொள்ளணும்னு நீங்க புரிஞ்சுக்கணும், இல்லை அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க பார்ட்னருக்கு நீங்க வந்து நல்ல துணையாக இருப்பது, தொழில் பார்ட்னருக்கும் இருப்பது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல தந்தையால் உங்களுக்கும் உங்களுக்கும் உங்களால் தந்தைக்கும் ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் நிலுவையில இருந்துச்சு, ஒரு வியாபாரத்துல பணம் போட்டேன், அந்த பணம்லாம் திரும்ப வரலாம், இப்ப வரக்கூடிய வாய்ப்பு, லாபம் உண்டு. புதுசா முதலீடு செய்வதற்கு தான் இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மீனராசி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சுப நிகழ்வுகள் இருக்கு, சுப செயல்பாடுகள் இருக்குது, எல்லாம் இருக்கு. அதற்கான ஒரு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். புதிதாக தொடங்குவதற்கும் புதிதாக முதலீடு செய்வதற்கும் இது உசிதமான நேரம் கிடையாது. இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சிவ வழிபாடு சிறப்பாக செய்யணும். எங்கெல்லாம் பழமையான சிவாலயங்கள் இருக்குதோ அதே போல திருவானைக்காவல் சென்று வழிபட்டு வருவது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இல்ல பஞ்சபூத தலங்களுக்கு எங்களால செல்ல முடியும் அப்படின்னா தாராளமாக செல்லுங்க. அதே போல விநாயகர் வழிபாடு, பிரசித்தி பெற்ற விநாயகர் தலங்களை வழிபடுவதும், அதே போல காவல் தெய்வங்களை வழிபடுவதும், நாகமே குடையாக வைத்து கொண்டிருக்க உக்ரமான தெய்வங்களை வழிபடுவது உங்களுக்கு இன்னும் மனத்தன்மையை தரும். பௌர்ணமி தினங்கள்ல அம்பாளை வழிபடும் பொழுது இன்னும் மன நிம்மதி, மன தெளிவு கிடைக்கும். நிறைய தானம் பண்ணுங்க. இனிமே வரக்கூடிய காலங்கள்லாம் கோடை காலங்கள் தான். வாயில்லா பிராணிகளுக்கு உணவு நீர் அளிப்பது, அதே போல அன்னதானம் வழங்குவது, அதே போல நீர் பந்தல் அமைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பண வருவாயை அதிகமாக பெருக்கி கொடுக்கும். வியாழந்தோறும் ஒரு குருவை வழிபடும் பொழுது, ஒரு மகானுடைய வழிபடும் பொழுது உங்களுக்கு நிறைய ஒரு மனத்தின்மை கிடைக்கும். இந்த காலகட்டம் மீனராசிக்கு சுப செயல்கள், சுப செயல்பாடுகள் அதிகம் இருந்தாலும் ஆனா மற்ற விஷயங்கள்ல, பொருளாதார விஷயங்கள்ல தான் அதிக விழிப்புணர்வு தேவை. தேவையில்லாம எடுத்துட்டு போய் பணத்தை முதலீடு செய்யக்கூடாது.
இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாப்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. மீன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடத்துல வந்து நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு என்னன்னா, ஒளி கிரகங்களை வழிபட்டுடுங்க. ஒளி கிரகம்னா சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு பண்ணிடுங்க. சூரியன் எல்லாம் வழிபடும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆயிடும். பெரியவர்கள் கிட்ட வந்து மதிப்பு மரியாதையாக நட நடக்கும் பொழுது, குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கும் போதெல்லாம் உங்க ஒன்பதாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப நீங்க வந்து எப்பவும் ஒரு நேர்மறை சிந்தனைகள், ஒரு நல்ல உள்ள செயல்படும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சிறப்பான பலன்களாக நடைபெறும். அதனால இதுல வந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பரிகாரங்கள் சொல்லிருக்கோமோ தாராளமாக பின்பற்றுங்க. அதை தாண்டி பஞ்ச கவசங்கள் சொல்லக்கூடிய கோளர் பதிகம், அனுமன் சாலிசா, விநாயகரின் காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கந்த சஷ்டி கவசம், இதை வந்து வீட்டுல ஓட விட்டு காலை மாலை நீங்க கேட்டுக்கொண்டே வரும்போது இந்த பாடல்கள் செவி வழியாக உங்களுக்கு போகும்போது அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செய்தி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.